மழையின்றி வேர்க்கடலை செடிகள் காய்ந்து வரும் அவலம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், சூளகிரி, ராயக்கோட்டை, உலகம், ஏனுசோனை, உள்ளட்டி, எட்டிப்பள்ளி, சீபம், அஞ்செட்டி, தேன்கனிக்கோட்டை, தளி உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகள் சாகுபடி செய்துள்ள நிலக்கடலையை காட்டுப்பன்றிகள் தின்றும் மற்றும் போதிய மழை இல்லாமல் செடிகள் காய்ந்து கருகி வருவதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் பருவமழையினை நம்பி விவசாயிகள் தரிசு நிலம் மற்றும் வானம் பார்த்த பூமிகளில் குறைந்த முதலீட்டு அதிக வருவாய் தரக்கூடிய எண்ணெய் வித்து பயிர்களில் ஒன்றான நிலக்கடலை பயிர்களை மாவட்டம் முழுவதும் சாகுபடி செய்துள்ளனர். இதில் ஓசூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பாகலூர், பேரிகை, சூளகிரி, அஞ்செட்டி, தளி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பல ஆயிரக்கணக்கான ஏக்கரில் பரப்பளவில் நிலக்கடலை சாகுபடி செய்துள்ளனர். சாகுபடி செய்துள்ள நிலக்கடலை காய்பிடிக்கும் நேரத்தில் போதிய மழை இல்லாததால் நிலக்கடலை செடிகள் கருகி வருகிறது. இதனால் விவசாயிகள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் காட்டுப்பன்றிகளும் குரங்குகளும் அருகில் உள்ள வனப்பகுதியிலிருந்து வந்து கூட்டம் கூட்டமாக விளைநிலங்களுக்குள் புகுந்து நிலக்கடலை செடிகளை பிடுங்கி நாசம் செய்து விட்டு செய்வதால் விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் கூறுகையில், பருவமழையை நம்பி நிலக்கடலை சாகுபடி செய்தோம். ஆனால் அறுவடை இன்னும் ஒரு மாத காலம் இருக்கும் இந்த நேரத்தில் போதிய மழை இல்லாத காரணத்தினால் நிலக்கடலை செடிகள் வெயிலின் தாக்கத்தின் காரணமாக கருகி வருகின்றன. மேலும் இரவு நேரங்களில் காட்டுப்பன்றிகளும் பகலில் குரங்கு தொல்லைகளும் அதிகரித்ததால் நிலக்கடலை சாகுபடிகள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே நிலக்கடலையை காட்டுப்பன்றிகளிடமிருந்து குரங்குகளையும் கட்டுப்படுத்த வனத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.